எவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம போடக்கூடிய பதிவுகள் ஒன்று. ரெண்டாவது, மற்றவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவ்வளோ ரிலீஃபு. ஐயோ நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த மேடம் சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டுன்னு நம்ம பதிவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க. So I am so இறந்தவர்களினுடைய ஃபோட்டோலாம் மூஞ்சி தெரியாமல் இருக்கும்.
Happy for
இந்த மாதிரிலாம் இருந்தால் தயவு செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பூஜை பண்ணாலும் தெய்வம் வராதுங்க.
தெய்வம்
இங்கே வந்து சொல்லுவாங்க, மேடம் எங்கள் அம்மா 4 வேளை பண்ணுறாங்க, நான் அந்த வீடு இருள் அடைஞ்ச மாதிரி இருக்குன்னு. எப்படிங்க அங்கெல்லாம் நல்ல எல்லாத்தையும் என்ன பண்ணுறது?
சக்தி வரும்.
இப்போ சாமிக்கு பயன்படுத்தின அந்த விளக்கு, சில விளக்கெல்லாம் ஓட்டையாகி ரொம்ப மோசமான கண்டிஷனில் கூட அப்படியே வச்சுருப்பாங்க. எடுத்து எங்கள் தாத்தா யூஸ் பண்ண கண்ணாடிங்க மேடம், தாத்தா யூஸ் பண்ண வாட்சு, செருப்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க, வாக்கிங் ஸ்டிக்கு.
இருக்க மாட்டாங்க.
ஸோ இதெல்லாம் நீங்கள் குப்பையிலே போடலாம். தப்புமான வரையில் உடஞ்சதை ஒட்ட வச்சு பயன்படுத்துவதோ இல்லை கிழிஞ்சதை தைச்சு பயன்படுத்துவதோ அவ்வளவா நமக்கு அது ஒரு லக்ஷ்மி யோகத்தை வந்து இதனால் என்ன ஆகும்னா, அந்த வீட்டில் யாராவது ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடோடையே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும்.
தப்பே கிடையாது. கொடுக்காது.
ஸோ இந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லைன்னா அந்த குடும்பத்தில் நல்லது வராது, சுப காரியங்கள் வராது. ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஜென்ரலாக நம்ம ஒரு பதிவு போட்டோம்னா நிறைய பேர் அதை பார்க்குறீங்க. I am so happy. But இந்த பதிவு எஸ்பெஷலாக நான் யாரெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னா, வீட்டில் சில பேர்லாம் இருப்பாங்க, சென்டிமெண்ட் வச்சுக்கிட்டு ஒரு 5 தலைமுறையாக இதை நான் வச்சுருக்கேன்னு ஓட்ட உடசலெல்லாம் வச்சுட்டு அவங்க கண்டிப்பாக பாருங்கள். யங்ஸ்டர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் இருக்கும். என்கிட்ட வர யங்ஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, சில பொண் பசங்க சொல்லுவோம், ஐயோ எங்கள் தாத்தாட்ட சொல்கிறாங்க மேடம் பழசெல்லாம் தூக்கி போடுங்க வேண்டான்னு, இல்லை எங்கள் அப்பா உட்காந்த சேரு எங்கள் அம்மா யூஸ் பண்ணதுன்னு சொல்லி ஓட்ட உடசலெல்லாம் வச்சுருக்காங்க, அதுவே வீட்டில் ஒரு தரித்திரம் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றின ஒரு பதிவு போட்டிங்கன்னா கூட அவங்கள்ட்ட நான் அதை காமிப்பேன் அப்படின்ட்டுன்னு. அப்போ தான் நான் நினச்சேன், எவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம போடக்கூடிய பதிவுகள் ஒன்று. ரெண்டாவது, மற்றவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவ்வளோ ரிலீஃபு. ஐயோ நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த மேடம் சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டுன்னு நம்ம பதிவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க. So I am so happy for that. So இது முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த தேவையில்லாத சென்டிமெண்ட்ஸில் வாழறவங்க. அந்த சென்டிமெண்ட்ஸில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் தாத்தா காலத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டை உடசல், நீங்கள் பூஜை ரூம்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ரேமெல்லாம் உடஞ்சி போய் கண்ணாடியெல்லாம் தேஞ்சு போய் மூஞ்சியே தெரியாது அதில். தயவு செஞ்சு நீங்கள் சாமி ரூமில் அந்த மாதிரி பழைய படங்களை வைக்காதீங்க. அந்த கண்ணாடியில் கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது அந்த தண்ணியெல்லாம் பட்டு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம அதெல்லாம் தொடச்சி கிடச்சி வைக்கிறதெல்லாம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடுங்க. உங்களுடைய இறந்தவர்களினுடைய ஃபோட்டோலாம் மூஞ்சி தெரியாமல் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருந்தால் தயவு செஞ்சு எடுத்துருங்க. அண்டு கண்டிப்பாக ஒட்டடை அடிங்க. எத்தனை பேர் வீட்டில் அந்த ஒட்டடை தூசு தும்பு அதோடையே இருந்து அதுவே பார்த்திங்கன்னா ஒரு பூத் பங்களா மாதிரி இருக்கும் அந்த வீடெல்லாம். ஒரு தெய்வம் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பூஜை பண்ணாலும் தெய்வம் வராதுங்க. இங்கே வந்து சொல்லுவாங்க, மேடம் எங்கள் அம்மா 4 வேளை பண்ணுறாங்க, நான் அந்த வீடு இருள் அடைஞ்ச மாதிரி இருக்குன்னு. எப்படிங்க அங்கெல்லாம் நல்ல சக்தி வரும்? நீங்கள் இருக்கிற கெட்டதை வெளியில் அனுப்பிச்சாலே நல்லது உள்ளே வரும். நீங்கள் நல்லதுக்காக ஒரு பூஜை பண்ணணும்னு அவசியமே இல்லை. கெட்டது போகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாலே போகிறோம். ஸோ தேவையில்லாத பொருட்கள், இந்த ஓட்ட உடசலாக இருக்கிற சேரு, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அதே மாதிரி பீங்கான் உடஞ்சது, நமக்கு சமையல் ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய தட்டுகள், டம்ளர்ஸ், ட்ரெஸ்ஸு, நம்ம கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸு, நஞ்சு போனது, ஓட்டை விழுந்தது, இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இப்போ எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, இப்போ சாமிக்கு பயன்படுத்தின அந்த விளக்கு, சில விளக்கெல்லாம் ஓட்டையாகி ரொம்ப மோசமான கண்டிஷனில் கூட அப்படியே வச்சுருப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னென்ன விஷயங்கள் நமக்கு வந்து ரொம்ப பழமை இருக்குது, அதெல்லாம் யூஸ் இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கேயாவது கடலில் விட்டுருங்க. ஸோ அதுவும் சாமிக்கு கும்பிட்டது, சாமி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் கடலில் விடுறது நல்லது. இப்போது நம்மளுடைய ஆடைகள் ரொம்ப ரொம்ப பழமையான ஆடைகள், ஒரு 3 தலைமுறைக்கு நான் வச்சுருக்கேன், இதை நான் ஒன்றும் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா அதையும் நீங்கள் தாராளமாக கடல்லையே வந்து விட்டுறலாம். சில பொருட்கள் உடஞ்சி போன பொருட்கள், பீங்கான், இதெல்லாம் குப்பையில் போடுங்க. இதெல்லாம் நம்ம கடலில் கொண்டு போய் விடணும்னு இல்லை. இப்போ எங்கள் தாத்தா யூஸ் பண்ண கண்ணாடிங்க மேடம், தாத்தா யூஸ் பண்ண வாட்சு, செருப்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க, வாக்கிங் ஸ்டிக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் குப்பையிலே போடலாம், தப்பே கிடையாது. ஒரு சிலருக்கு அது சென்டிமெண்ட் வேல்யூ இருக்கும், அது நான் அதை பற்றி பேச விரும்பலை. ஆனால் ஒரு இரும்பு சம்மந்தப்பட்டு அது ரொம்ப பழசாக துருப்பிடிச்சி போய் அந்த மாதிரி இதை நீங்கள் வச்சுக்காதீங்க. உங்கள் பராமரிப்பில் அதை நல்லா வச்சுருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க. சேரு அதே மாதிரி ஒரு கால் உடஞ்சி போன சேரு, இல்லை அதை ஒட்ட வச்சு வைப்பாங்க. இப்போ பீங்கானே உடஞ்சிருச்சு, ஒட்ட வச்சு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு கூடுமான வரையில் உடஞ்சதை ஒட்ட வச்சு பயன்படுத்துவதோ இல்லை கிழிஞ்சதை தைச்சு பயன்படுத்துவதோ அவ்வளவா நமக்கு அது ஒரு லக்ஷ்மி யோகத்தை வந்து கொடுக்காது, தரித்திரத்திலேயே வச்சுருக்கோம் நம்மளை. அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அப்புறப்படுத்துறது நல்லது. இதெல்லாம் போனாலே உங்கள் வீடு பார்த்தீங்கன்னாலே ஒரு லக்ஷ்மிகரமாக நிச்சயமாக இருக்கும். ஆனால் அது என்னன்னு தெரில மேடம், அது போடுறதுக்கு முடியவே இல்லை, அது போடுறதுக்கு நமக்கு கை வரலை, இல்லை அதுக்கு டைம் இல்லைன்னுவாங்க. நம்ம we have to create time. அதனால் நீங்கள் இது மற்றவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட நம்ம அட்வைஸ் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு விஷயம் நம்மளை விட்டு கையை போட்டு போகுது, இதனால என்ன ஆகும்னா அந்த வீட்டில் யாராவது ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடோடையே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லைன்னா அந்த குடும்பத்தில் நல்லது வராது, சுப காரியங்கள் வராது, குலதெய்வத்திற்கு வந்து நம்ம போய் ஏதாவது ஒன்று செய்யணும்னா அது தடையாகவே இருக்கும். இது எல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகிட்டு நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அப்புறப்படுத்துறது, நம்மளோட மைண்டையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஸோ இதை பண்ணுங்கள். வீடு எப்படி இருக்குது, உங்கள் வீட்டில் அதுக்கப்புறம் எப்படி தெய்வ சக்தி வந்து உட்காருது அப்படிங்கிறத பாருங்கள். குடும்பமும் நல்லா இருக்கும், நாமளும் நல்லா இருப்போம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நிறைய இளைஞர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க டக்கு டக்குன்னு இதை வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு அனுப்பிச்சு வீடை வந்து நீங்கள் எப்படி சென்டிமெண்ட்டோடு இருக்கீங்க, மேடம் சொல்லியிருக்காங்க உங்களை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் கண்டிப்பாக பெரியவங்களும் இதை கேட்டு மாறுவீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நாங்கள் போடுறோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.